கேட்கிற போது வரி கட்ட முடியாதவர்கள் மாரையே அறுத்து வரியாக கொடுத்தது. இன்னும் ஒவ்வொரு தமிழ் மகனின் இதய சுவட்டிலும் ஆறாத காயமாக. அந்த வரலாற்றை படித்துவிட்டு வெளியேறுகிறவன் மிகப்பெரிய போர்க்குணமிக்க மறவனாகத்தான் வெளியேறுவான். நம்முடைய பாட்டன் வைகுந்தர் மிகப்பெரிய சமூக புரட்சியாளனாக வந்ததற்கு காரணம் முடிசூடும் பெருமான் என்கிற அவர் பெயரை முத்துக்குட்டி என்று மாற்றச் சொல்கிறார். ஏன் என் பெயரை மாற்றச் சொல்கிறான் என்ற 7 வயது சிறுவன் சிந்திக்க தொடங்குகிற போது, எதுக்குடா என் பேரை மாற்ற சொல்றான்? அங்கிருந்துதான் அந்த சிந்தனை. 7 வயது சிறுவனா இருக்கும் போது அத்தை வந்து அழுகிறார், தீப்பிடித்தெறிந்து தீஞ்ச உடம்போடு தலைவனுக்கு அதே காயம்தான். அன்றைக்குத்தான் ஏன் கோயிலில் இருந்து பூசாரி குருக்களை கொன்று விட்டார்கள் என்று சொல்லும் போது குருக்கள் ஏன் அவரை திருப்பி தாக்கவில்லை என்ற கேள்வியை கேட்டவன் நமது தலைவன். அது மாதிரி அன்றைக்கு திருவாங்கூர் சமஸ்தானத்தில் நமது மக்கள், தமிழ் மக்கள் மீது திணிக்கப்பட்ட அந்த போராட்டம் என்பது தமிழர் இன வரலாற்றில் மிக கொடிய கருப்பான காலங்கள். அதை பதிவு செய்திருக்கிற பெருந்தகை நம்முடைய பேராசிரியர் பெருமகன். அப்படிப்பட்ட ஒரு மதிப்புமிக்க மகத்தான மனிதர் நம்மோடு நமது அருகில் இந்த தலைமுறை தமிழ் பிள்ளைகளோடு இலக்கிய படைப்பாளிகளோடு அமர்ந்திருக்கிறார் என்பது நமக்கு பெருமைக்குரியது, மிகுந்த பெருமைக்குரியது. அவரை நாம் பாராட்டுகிறோம் என்பதை விட தொழுது போற்றுகிறோம் என்பதுதான் சரியான வார்த்தையாக இருக்கிறது. அப்படிப்பட்ட பெருமக்கள் இவர்களை எல்லாம் தேடி தேடி என்னுடைய அன்பு தம்பி என்னுயிர் இளவல் தமிழ் சிலம்ப.